சிக்கன் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சே, இன்றைக்கி சிக்கன் வைக்குமாங்கிற மாதிரி நான் கேட்டேன்.
என்ன கோபத்துல இருந்தான அளவு
முடியாதுன்னு சொல்லிட்டா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒரு வழியாக பேசி சமாளித்து சம்மதிக்க வச்சுட்டேன். சரி, இதுக்கு தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அடுப்பில் சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலையெல்லாம் எடுத்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு.
நம்ம ஊருக்கு நாய் பிடிக்கிற வேன் வரட்டு, கண்டிப்பா ஒண்ணு நான் புடிச்சு கொடுத்துறேன்.
இதெல்லாம் ரஃப்பாக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் வீடியோவுக்கு வேண்டி. இதோடைய ஃபுல் டீட்டெயில் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் ரெசிபி வந்துடும். அப்புறம் வெட்டி வச்ச வெங்காயம் ப்ளஸ் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் வதக்குங்க. அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கிறதுக்காக, அதாவது வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக தேவையான கொஞ்சம் சிறிதளவு உப்பும் போட்டுக்கோங்க. அப்போ தான் உப்பு வந்துட்டு உப்பு போடுறதுனால கொஞ்சம் வதங்கும். அப்புறம் ஒரு சின்ன டிப்பு, அதாவது இந்த எப்பவும் போடுற மாதிரி வெங்காயத்தை போடாமல் ஒரு ஒரு வெங்காயம் ஒன்றரை வெங்காயம் எக்ஸ்ட்ரா போடும்போது உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதுக்கு வேண்டி நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் எப்படின்னு தெரியலை, உங்களுக்கு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம், கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு நாங்கள் போடுவோம். போட்டுட்டு அந்த பச்சை வாடை போகிறது வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளியை அது கூட சேர்த்து போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிட்டு ரெண்டாவது மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். இது எதுக்கு ஏன் ரெண்டாவது நம்ம சேர்க்குறோன்னா, முதல்லையே தக்காளியும் வெங்காயம் போட்டு நம்ம வதக்கிட்டோம்னா த வெங்காயம் வதங்காது. அதுக்காக தான் தக் வெங்காயத்தை முதல்லையே போட்டு வதக்கி நல்லா வதக்கிக்கிட்டு ரெண்டாவது இந்த தக்காளியை சேர்க்குறது. இது சிக்கன். சிக்கனை வந்துட்டு நாங்கள் மசாலா தடவி ஏற்கனவே நாங்கள் ஊற வச்சுருக்கோம். எப்படி ஊற வைக்கணும்னா, நம்ம கழுவும் போதே கழுவி எல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தேவையான மசாலா போட்டு நம்ம ஊற வைக்கிறது. அப்போ தான் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கி முடியும் போது கரெக்டாக ஊறி இருக்கும். இப்போ வதங்கின வெங்காயம் தக்காளி கூட அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அந்த சிக்கனை இது கூட சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். இப்படி கொஞ்ச நேரம் வதக்கி எடுக்கும்போது இப்படி கட்டியாக கிரேவி மாதிரி உங்களுக்கு நல்ல பதத்தில் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு கூட ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றி அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கணும்னு விட்டுறணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து திறந்து பார்த்தா சிக்கன் குழம்பு ரெடி. இது போல் ரெசிபி உங்களுக்கு தேவையென்றால் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். பாய்.